மர்மோள.
கூப்பிட்டீங்களா தே?
ஆமா புது மருமோள, உனக்கு எங்க வீடெல்லாம் பிடிச்சிருக்காமா?
பட்டு சூப்பரா இருக்கு தே கலரு.
மருமோள இது உனக்கு தான், எடுத்துக்க.
எதுக்கு தே இதெல்லாம் எடுக்கீங்க? எனக்கு வேண்டாம் தே.
மருமோள நான் எடுக்கல, என் மோவா பாசத்தோட அன்னிக்கு எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி எடுத்து வச்சிருந்தா, கொடுத்துட்டு போவதுக்கு மறந்துட்டா பாத்துக்க. நான் மருமோள உனக்கு தான்.
கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லிவிட்டாங்க, நாத்தனார்னாலே பொல்லாதவா பேய் பூத மாதிரி இருப்பா அப்படின்னு. ஆனா ஏன் நாத்தனார் எவ்வளவு நல்லவளா இருக்கா.
ஏடி என் மக்கா.
ஆ சொல்லுமா.
அக்கா உங்க அண்ணி நல்ல குணமா இருக்காட்டி, லேசு மஞ்சள் கலர்ல நல்ல ப்ளூ கலர் பார்டர் போட்டு ஒரு பட்டு உனக்கு எடுத்து வச்சிருக்கா பாத்துக்கா. என்கிட்ட கொண்டு தந்து எதையும் நான் கொடுக்க மறந்துட்டேன், நாத்து கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னா பாத்துக்கா.
நானும் புது அண்ணி எப்படி இருப்பாங்களோ நினைச்சேன், ரொம்ப ரொம்ப நல்ல அண்ணியா இருக்காங்களே.
செல்ல தாயி என்ன இப்படி சொல்லுத? நீ தானே ரெண்டு பட்டையும் உனக்குன்னு எடுத்த. அக்கா என் மோவளுக்கும் புது மருமவளுக்கும் இடையில ஒரு அன்பு உருவாக்கணும்லக்கா. முதல் கோணல் முற்றும் கோணல்பாங்க. முதல்ல சண்டை வந்துட்டுன்னு வச்சுக்கேன், அது கடைசி வரைக்கும் சண்டையும் சச்சரவுமா தான் இருக்கும். அதனாலதான் நான் ரெண்டு பட்டை எடுத்து ஆளுக்கு ஒரு பட்டை அவ எடுத்து கொடுத்தான் இவட்டையும், இவ எடுத்து கொடுத்தான் அவட்டையும் சொல்லி ஒரு அன்பை உருவாக்கி வச்சிருக்கேன்க்கா. செல்ல தாயி நீ தான் உண்மையிலே ஒரு நல்ல மாமியார்.
எம்மா, நான் அன்னையில இருந்து சமையல் பண்ண ஆரம்பிக்கலாம்னு நினைக்கேன். எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை போடுமா.
தங்க புள்ள, இன்னில இருந்து சோறு பொங்க போறியா? எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலையே. புது Dress புது சமையலு கலக்கிற நாத்து.
அண்ணி, நீங்க ஒண்ணும் சொல்லாம இருக்கீங்க.
இதெல்லாம் நெசந்தாரான்னு நினைச்சு முழிச்சிட்டு இருக்கேன்.
நெசந்தா அண்ணி, உங்க ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு சமையல் பண்ண ஆரம்பிக்க போறேன்.
நல்லா இருப்பா.
என்ன மக்கா வைக்க போற இன்னைக்கு?
இன்னைக்கு ரசத்துல இருந்து ஆரம்பிக்க போறேன். நாளைக்கு சாம்பார், வெறும் குழம்பு, புளிக்குழம்பு, சிக்கனு, மட்டனு, இறாலு, மீன் குழம்பு அப்படின்னு போய்கிட்டே இருக்கும் லிஸ்ட்.
விஷம் வைக்க போறாளா? இவ விஷம் வைக்காம இருந்தா சரிதான்.
அக்கா என் மொவளை நினைச்சாலே பெருமையா இருக்குக்கா.
மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
அண்ணி, ரசம் வைக்கிறதுல ஒரே ஒரு டவுட்.
ஆரம்பத்திலே டவுட்டா?
அண்ணி, மிளகு ரசம் வைக்க மிளகு தேவை, பூண்டு ரசம் வைக்க பூண்டு தேவை, தக்காளி ரசம் வைக்க தக்காளி தேவை, அதிரசம் வைக்க என்ன தேவை அண்ணி?
அமுகு டுமுகு அமால் டுமால்.
யாதுடி ரெண்டு சேலை புதுசா எடுத்தியோ?
ஆமாம்மா, நல்லா இருக்கா?
ஆமா மக்களே, ரெண்டு கலருமே நல்ல நச்சுன்னு இருக்க, நல்ல அளவோல இருக்கும் உனக்கு.
எம்மா, ரெண்டு எனக்கு இல்ல, இதுல ஒண்ண அன்னிக்கு கொடுக்க போறேன்.
அப்படியேடி உங்க அண்ணி ரொம்ப சந்தோஷப்படுவா. அவ எவ்வளவு உதவியெல்லாம் உனக்கு செஞ்சிருக்கா. சரி நீ ஒரு சேலை எடுத்து கொடுக்கறது நல்லதுதான்.
எம்மா, அங்கதான் ஒரு ட்ரிக் இருக்கு.
என்னடி சொல்லுதுட்டு இருக்கா? என்ன தட்டி
எம்மா, ரோஸ் கலர் சேலை இருக்கு பாத்தியா, அது ஆயிரத்தி ஐநூறு ரூபா. இந்த ப்ளூ கலர் சேலை ஆயிரம் ரூபா.
இப்ப என்னடி செய்ய போறா? எது கொடுக்க போற உங்க அண்ணிக்கு?
நான் இப்ப என்ன தெரியுமா செய்ய போறேன்? ரெண்டுக்கு விலையையும் மாத்தி மாத்தி சொல்ல போறேன்.
அடு பாவி,
ரோஸ் கலர் சேலை தானே விலை கூடுதலு, அது சொல்லுவேன் ஆயிரம் ரூபான்னு சொல்லி குறைச்சு சொல்லுவேன்.
அப்ப இந்த ப்ளூ கலர் வேலை?
ஆயிரத்தி ஐநூறு ரூபா அப்படின்னு கூட்டி சொல்வேன். அண்ணிட்ட விலை கூடுதல் சாரி உங்களுக்கு அண்ணி அப்படின்னு விலை குறைஞ்ச சாரியை தள்ளி விட்டுருவேன். அண்ணி, விலை கூடுதல் ப்ளூ கலர் சாரி உங்களுக்கு, விலை குறைஞ்ச ரோஸ் கலர் சாரி எனக்கு எடுத்திருக்கேன்.
விலை கூடின ப்ளூ கலர் நீ வச்சுக்கோ, விலை குறைஞ்ச ரோஸ் கலர் சாரியே எனக்கு போதும், அதை கொண்ட என்கிட்ட.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
என்ன பாக்கியம், ஏன் ஒரு மாதிரி இருக்க? உன் மவனுக்கு கல்யாணம் முடிச்சு ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள உனக்கும் உன் மருமகளுக்கும் எதுவும் சண்டையா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சொல்ல தாயி. நேத்து என் மவன்ட்ட கேக்கேன், என்னைய பிடிக்குமால உன் பொண்டாட்டிய பிடிக்குமான்னு கேட்டேன். அவன் படக்குன்னு சொல்லி போட்டான், என் பொண்டாட்டியை தான் பிடிக்கும்னு.
செல்லத்தாயி, நான் கேட்ட மாதிரி உன் மவன்ட்ட நீனும் கேட்டுவிடாத. என் மவனுக்கு அது கல்யாணம் முடிஞ்சு நாலஞ்சு நாள் தான் ஆச்சு. ஆனா உன் மவனுக்கு நாலஞ்சு மாசம் கிட்ட ஆச்சு. கண்டிப்பா உன் பொண்டாட்டி தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவான். சரி போயிட்டு வரேன்.
ஏம்மா,
ஏல என் மக்கா, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா, உன் பொண்டாட்டிய ரொம்ப பிடிக்குமா?
இதுல என்னமா சந்தேகம்? ஒன்னதாம்மா ரொம்ப பிடிக்கும். சின்ன பொண்ணு, நானும் எங்க அம்மையும் பேசிட்டு இருந்தத நீ கேட்டிருப்பன்னு நினைக்கேன்.
ஆமாங்க கேட்டேங்க.
உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையாம்மா?
எதுக்குங்க வருத்தப்படணும்?
அதுக்கு இல்ல, நான் உன்னை விட எங்க அம்மையை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன்.
இந்த நாலஞ்சு மாசத்துல நான் உங்களை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கேங்க. ரெண்டு கண்ணுல எந்த கண்ணு பிடிக்கும்னு கேட்டா என்ன சொல்ல முடியும்? ரெண்டு கண்ணும் தானே பிடிக்கும். உங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னதுனால இப்ப அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. அவங்க சந்தோஷம் தாங்க நமக்கு முக்கியம். ச்சே, தலைவலி காலையிலே மண்டையை பொழக்கு. ஒரு ஸ்ட்ராங் காஃபி குடிச்சாதான் தலைவலி சரியாகும். ஏங்க தலைவலி யாருக்குங்க? ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு ஓடி இறங்கலாம். காஃபி போட்டு குடிக்கணும் பாத்துக்கோங்க.
சின்ன பொண்ணு, கால் லிட்டர் போதுமா அரை லிட்டர் வேணுமா?
அரை லிட்டர் வாங்கிட்டு வாங்குங்க. சரி, அடுக்கலையில போய் வேலையை பார்ப்போம்.
பத்து நிமிடங்களுக்கு பிறகு.
பத்து நிமிஷத்துல நான் பாதி வேலையை முடிச்சு போட்டேன். இன்னுமா பால் வாங்கிட்டு வரல இந்த மனுஷன். ஓஹோ, கொரட்டை சத்தம், இன்னும் வாரேன். ஓஹோ, கதை அப்படி போகுதா? அப்பா, அடிச்சு நமக்கு தான் கை வலிக்க தவிர அடி வாங்குற அந்த மனுஷனுக்கு சத்தமே வரல. ஏங்க அப்போ அங்க
என்ன சின்ன பொண்ணு?
என்ன இதெல்லாம்?
ஆ, கொஞ்ச நேரம் யார் ரூம்ல காத்து இல்லைன்னு உன் ரூம்ல இருந்து படுத்து தூங்குன தப்பா?
எத்தனை நாள் கனவு கண்டியா எங்களை அடிச்சு நொறுக்கணும்னு.
இந்த அஞ்சு வீடியோவில் உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்குங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் மேலும் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.